பாதாள குழுக்களின் செயல்பாடுகளுக்கும் அரசியல் தரப்பினருக்கும் இடையில் தொடர்பு உண்டு. பாதாள குழுக்களின் முக்கிய தலைவர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், பாதாள குழுக்களுக்கு இடையிலான போதைப்பொருள் வியாபாரத்தின் விளைவாகவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. கடந்த ஒன்பது மாதத்திற்கு பின்னர் தான் இலங்கையின் பாதாள குழுக்கள் தோற்றம் பெற்றதைப் போன்றும் எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். பாதாள குழுக்கள் தொடர்பில் தற்போது அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் பாதாள குழுக்களுக்கும் இடையில் தொடர்பு உண்டு. கடந்த காலங்களில் அரசியல் அனுசரணையுடன் பாதாள குழுக்கள் எழுச்சி பெற்றன. பாதாள குழுக்களுக்கும் அரசியல் தரப்பினருக்கும் இடையில் தொடர்பு உண்டு என்பதற்கு பல சம்பவங்கள் சாட்சியாக உள்ளன. பாதாள குழுக்களின் முக்கிய தலைவர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றன. தேர்தல் இடம்பெற்றதன் பின்னர் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இல்லை. தற்போது ஆட்சி அமைக்கும் போதும் மீண்டும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்று எதிர்க்கட்சியினர் அரசியல் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் கிடையாது. பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.